Hi, welcome to Anil AI vlog. இன்றைக்கி இந்த விளாக் எதை பற்றின்னு பார்த்தீங்கன்னா, இது தங்கம் விற்கிற விலைக்கு 4 கிராம் தங்கத்தை 4 பேருக்கு கொடுக்குற முறையில் தேர்ந்தெடுத்து கொடுக்க போகிறாங்க. அதில் நாமளும் கலந்துக்க போகிறோம். கலந்துக்கிட்டு நம்ம அதிர்ஷ்டம் நமக்கு லக்கு கிடைச்சதுன்னா நாமளும் அந்த தங்கத்தை வந்துட்டு வெல்லலாம். அதுக்காக கலந்துறதுக்காக தான் வந்துட்டு Trichy மாவட்டத்தில் துறையூரில் வந்துட்டு நம்ம வந்திருக்கோம். துறையூரில் பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி வந்துட்டு இவ்வளோ பிரம்மாண்டமாக வந்துட்டு சீட்டு திருவிழா வந்துட்டு யாருமே பண்ணதில்லைங்க. இவங்க தான் பண்ணுறாங்க. எதனால் 4 பேருக்கு குலுக்கிற முறையில் தராங்கன்னு பார்த்தீங்கன்னா, rockfort chitfund பார்த்தீங்கன்னா 3 ஆண்டு வெற்றிகரமாக வந்துட்டு முடித்து இப்போ 4வது ஆண்டில் வந்துட்டு காலடி எடுத்து வைக்கிறாங்க. அதனால் மக்களுக்கு வந்துட்டு ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தணும், சேமிப்போடைய அவசியத்தை வந்துட்டு அவங்களும் தெரிஞ்சுக்கணும், சேமிப்பு பண்ணணுன்னு அவங்களுக்கு ஆர்வத்தை தூண்டணுன்றதுக்காக தான் வந்துட்டு இது மாதிரி வந்துட்டு குலுக்கிற முறையில் வந்துட்டு தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு வந்துட்டு gold காயின் வந்துட்டு கிஃப்ட் பண்ண போகிறாங்க. இந்த சீட்டு திருவிழாவில் நீங்கள் 5 லட்சம் ரூபாய்க்கு வந்துட்டு சீட்டு போட்டிங்கன்னா 5000 ரூபாய் வந்துட்டு லெஸ் பண்ணி நீங்கள் கட்டலாங்க. அது மாதிரி ஒவ்வொரு கேட்டகரியாக பிரிச்சிருக்காங்க. நீங்கள் எந்த அளவுக்கு அமௌண்ட் கட்டுறீங்களோ அந்த அளவுக்கு வந்துட்டு லெஸ் எல்லாம் வந்துட்டு சொல்லியிருக்காங்க. அது என்னென்ன ஆஃபர் இருக்குது, நமக்கு அந்த குலுக்கிற முறையில் அதிர்ஷ்டம் அடிக்குதா இல்லை யார் வந்துட்டு அந்த gold காயினை வந்துட்டு யார் யாரெல்லாம் வாங்குறாங்கன்றது எல்லாத்தையும் நம்ம ஃபுல் வீடியோவை பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். இந்த rockfort chitfund பார்த்தீங்கன்னா அவங்க ஸ்டார்ட் பண்ணும்போது ஃபஸ்ட்டு வந்துட்டு 50,000 வந்துட்டு ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் 1 லட்சம் வரையும் வந்துட்டு சீட் வந்துட்டு முதல் ஆண்டில் வந்துட்டு ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இரண்டாம் ஆண்டுலாம் பார்த்தீங்கன்னா 2 லட்சம், மூன்றாம் ஆண்டில் 3 லட்சம், இப்போ நாலாம் ஆண்டை நோக்கி போயிட்டுருக்கிறதுனால 5 லட்சம் வரையும் சீட் வந்துட்டு போடுற மாதிரி பிளான் பண்ணி போயிட்டுருக்காங்க. rockfort chitfund பார்த்தீங்கன்னா துறையூர் மக்கள் மட்டும் இல்லைங்க, Trichy மாவட்டத்தில் நிறைய பேருக்கு ஒரு நம்பகத்தன்மையை அளிக்கும் வகையில் நல்ல பேர் எடுத்திருக்காங்க. ஒரு நம்பிக்கையோடு நடந்துகிட்ருக்காங்க.
கரெக்டாக அந்த செட்டில்மெண்ட்டெல்லாம் போகிறதுனால மக்கள் வந்துட்டு அந்த குலுக்கல் சீட்டு வாங்குறதுக்கு கூட அவ்வளோ ஆர்வம் காட்டி உள்ளாரையும் வந்திருக்காங்க, சீட்டும் வாங்கியிருக்காங்க. அந்த குலுக்கல் சீட்டு வந்துட்டு வாங்கியிருக்காங்க. உள்ளார வந்துட்டு போய் பார்ப்போம் எப்படி வந்துட்டு அவங்க ப்ராசஸ் எல்லாம் பண்ணுறாங்க, குலுக்கல் முறையில் எப்படி தேர்ந்தெடுக்கிறாங்கன்றதெல்லாம் இந்த விளாகில் பார்க்க போகலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காத சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம்.
துறையூர் தாலுக்காவிலேயே இவங்க கம்பெனி மாதிரி எந்த வித குழுக்களோ காயின்ஸோ எதுவுமே தரல. இவர் தான் முத முத துறையூருக்கு அறிமுகம் பண்ணி வச்சுருக்காரு. துறையூரில் வந்து 500 சீட்டு கம்பெனி இருக்குது. இருந்தாலும் முன்னிலையாக இவர் வந்து rockfort சீட் கம்பெனி தான் நல்ல முறையில் செஞ்சு கொடுக்குறாங்க. அதுவும் வந்து சீட்டு திருவிழான்னு ஆரம்பித்து எல்லாத்தையும் கூட்டி அது குழுக்கள் முறையில் தங்க நாணயம் கொடுக்கறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கார். வேறு யாருமே இதுவரையிலும் துறையூர் தாலுக்காவில் யாருமே செஞ்சதாக கிடையாது. நோட்டீஸ் கொடுத்துருந்தாங்க. ஆஃபீஸுக்கு போனேன். இலவச கூப்பன் தான், நீங்கள் சீட்டு சேர்ந்தாலும் சேராட்டியும் அதை பற்றி கவலை இல்லை, வந்து நிகழ்ச்சியில் கலந்துக்குங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டு நானும் ஒரு சீட்டு போட போகிறேன். இந்த இதில் 50,000 ரூபா 20 மாதத்துக்கு, அது இன்றைக்கே கட்டுனா ஒரு 600 ரூபா தள்ளுபடி அப்படின்னு சொன்னாங்க. இதுவரையிலும் 3 வருஷம் நடத்தியிருக்காங்க. எந்த குறைகளும் தெரியல. அன்னைக்கே சீட்டு எடுத்த அன்னைக்கே பணம் பட்டோடா பண்ணுறாங்களாம். வார சீட்டு மாத சீட்டு இது மாதிரி வசூல் பண்ணுறாங்களாம். எனக்கு ஒரு நல்ல நம்பிக்கை இருக்குது இந்த சீட்டு கம்பெனி மேலே. வயசு வந்து ஒரு பெரிய பிரச்சனை இல்லை சார். அனுபவம் வேணும், மக்கள்கிட்ட பழகிற முறை இருக்குது, அதுதான் வேணும் மொழிய. வயசானவங்களுக்கு மட்டும் என்ன எல்லாமே தெரிஞ்சிருக்குன்னு நினைக்குமா? மக்களுடைய பழக்க வழக்கம், நடந்துக்கிற முறை நாணயமாக எதுவுமே செய்கிறாங்க. அந்த முறையில் தான் சீட்டு கம்பெனி நடத்திக்கிட்டு இருக்காங்க. 3 வருஷமாக நடத்துகிறாங்க. அதனால் நமக்கு நம்பிக்கை இருக்குது. நான் சீட்டு போடுறேன், அவ்வளோதாங்க.
இது வரைக்கும் இது மாதிரி யாரும் சீட்டு திருவிழா நடத்துனதில்லை. இது புதுசாக இருக்குது, நல்லாவும் இருக்குது, நல்லா பண்ணுறாங்க. ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் 1 லட்ச ரூபா சீட்டு எடுத்துட்டேன். இப்போ அடுத்து 2 லட்ச ரூபா சீட்டு போட்டிருக்கேன், கட்டிகிட்டு இருக்கேன். சர்வீஸ்லாம் ரொம்ப சூப்பராகவே இருக்குது. நம்ம என்னைக்கு சீட்டு எடுக்கிறோமோ அன்னைக்கே வந்து பணமும் பட்டுவாடா பண்ணிடுறாங்க. அதெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை. ஃபஸ்ட்டு நானும் பயந்துட்டு தான் பண்ணேன். இப்போ ஆனால் நம்பிக்கையாக இருக்குது. சதீஷ் அண்ணன் நல்லா தெரிஞ்சவர் தான். இப்போ நல்லா சூப்பராக எல்லாம் பண்ணிகிட்டு இருக்காரு. சேமிப்புங்கிறது இந்த காலகட்டத்தில் ரொம்ப முக்கியமான ஒன்று. அதில் நிறைய chitfunds இருந்தாலும், நிறைய chitfunds இருக்குது, இருந்தாலும் அது எனக்கு பெருசாக எதுலேயும் நம்பிக்கை இல்லை. ஆனால் இவர்கிட்ட போட்டு முதல் தடவை எடுத்ததுனால இங்கே நல்லா போயிட்டு இருக்கு.
இங்கே சீட்டு கட்டிட்டு இருக்கோம் இப்போது. தெரிஞ்ச ஒருத்தங்க வந்து எங்களுக்கு சொல்லியிருந்தாங்க. அப்புறம் அந்த ஆட் எல்லாம் பார்த்துருந்தோம். அதனால தான் வந்து.
இன்னைக்கு தள்ளுபடி எல்லாம் சொல்லியிருந்தாங்க. குலுக்கல் முறையில் வந்துட்டு gold காயின் கொடுக்குறேன்னு இருந்தாங்க.
ம், ஆமாம்.
துறையூரில் இதுக்கு முன்னாடி யாராச்சும் ஃபங்க்ஷன் பண்ணியிருக்காங்களா இது மாதிரி?
ஆஹா, எனக்கு தெரிஞ்சு இது வரைக்கும் பண்ணதில்ல. இவங்க தான் ஃபர்ஸ்ட் டைம். gold காயின் கொடுக்கறது வந்து இவங்க தான் ஃபர்ஸ்ட் டைம் பண்ணுறாங்க.
gold காயின் கிடைச்சா எப்படி இருக்கும்?
கிடைக்கணும்னு கடவுளை வேண்டுறேன். பட் யாருக்கு லக் இருக்கோ அவங்களுக்கு தானே கிடைக்கும். அந்த லக்கு எனக்கு இருக்கணும்னு ஆசைப்படுறேன், அவ்வளோதான்.
என்னோட பேர் வந்து பார்த்தீங்கன்னா சுரேஷ்னா. முதல்ல வந்து rockfort சீட்டுக்கு 4வது வருடம் என்னுடைய வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். துறையூரில் வந்து இதுநாள் வரைக்கும் இது போன்ற ஒரு வரலாற்று மிக்க ஒரு திட்டத்தை இதுவரை யாருமே நடத்தலை. இதுதான் முதன் முறையாக நடத்தியிருக்காங்க. மக்களிடையே மிக வரவேற்பு உள்ளது. மீண்டும் அடுத்த வருடமும் இதே போன்று திட்டங்களையும் மக்களிடையே விழிப்புணர்வுக்கு ஏற்படுத்துகிற விதமாக சென்றால் நல்லாயிருக்கும். இந்த rockfort chitfund வந்து மக்களுடைய மக்களாக பயன்பெற்று அவர்களுக்கு உண்டான தேவைகளையும் உரிய நிதியையும் பெற்றுத் தருகின்றன. rockfort நிறுவனர் சதீஷ் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா பூர்வீகமே துறையூர் தான். அறிந்த முகம், மக்களிட ஒரு பிரபலமான முகம், ஒரு எளிமையான அணுகக்கூடிய ஒரு நிறுவன இயக்குனர். மக்கள் வந்து கூட்டத்தை பார்த்தாவே உங்களுக்கு தெரியும், அவ்வளோ நம்பிக்கையுடன் மக்கள் வந்து கலந்து கொண்டனர்.
இவ்விழாவின் அடுத்த நிகழ்வாக நீங்கள் ஆவலுடன் எதிர்பார்க்கும் 4 கிராம் தங்க நாணயத்திற்கான குலுக்கல் நடைபெற உள்ளது. அதற்கு முன்னதாக அக்குலுக்கலிற்கான விதிமுறைகளும் வரம்புகளும் இதோ உங்களுக்காக. நேரடியாக கூப்பன் வாங்கி நேரடியாக குலுக்கலில் பங்கு பெறுபவர் மட்டுமே பரிசு பெற தகுதியுடையவர். ஒரு நபருக்கு ஒரு கூப்பன் மட்டுமே. 4 கிராம் தங்க நாணயம் 4 நபர்களுக்கு பரிந்துரைக்கப்படும். தற்பொழுது எங்கள் நிறுவனத்தை சார்ந்த சக தோழர்கள் உங்களுக்காக அதிர்ஷ்டத்தை அள்ளித்தரவிருக்கும் அக்ஷய பாத்திரத்துடன் உங்களிடத்திற்கு வருவார்கள். அமைதியான முறையில் உங்களிடம் உள்ள குலுக்கல் சீட்டுகளை அந்த அக்ஷய பாத்திரத்தில் போடுங்கள்.
rockfort சிட்பண்ட்ஸின் 4ஆம் ஆண்டு துவக்க விழா மற்றும் சீட்டு திருவிழா 2024 என்ற நிகழ்விற்கு வருகை தந்திருக்கும் rockfort சிட்பண்ட்ஸின் வாடிக்கையாளர்களே மற்றும் நாளைய வாடிக்கையாளராக கூடிய பொதுமக்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இங்க இருக்க பலருக்கு வந்து சீட்டை பத்தி தெரிஞ்சிருக்கும். ஏலச்சீட்டுனா என்ன, கசர் சீட்டுனா என்ன, அதனால நமக்கு என்ன பயன் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். பட் என்ன ஒரு சிலருக்கு இன்னும் அதை பத்தி தெரியாம இருக்கும். இந்த நிகழ்வை தொடங்குறதுக்கு முன்னாடி சீட்டுனா என்ன, அதனால நமக்கு என்ன பயன் அப்படிங்கிறத நான் சொல்லிட்டு நிகழ்வை தொடங்கலான்னு இருக்கேன். இப்போ சீட்டை வந்து பொதுவாக நம்ம ரெண்டு விதமாக பயன்படுத்தலாம். சீட்டை வந்து ஒன்று சேமிப்பாக பயன்படுத்தலாம், ஒன்று வந்து கடனாக பயன்படுத்தலாம். நம்ம எல்லாருக்குமே லைஃப்பில் வந்து ஒரு வேலைக்கு போயோ இல்லை தொழில் பண்ணியோ தினசரி வார மாத இந்த வகையில் வந்து நமக்கு ஏர்ன் பண்ணுறோம், சேலரி கிடைக்குது. நம்ம வருமானத்தை மீறிய ஒரு செலவு நமக்கு வரும் பொழுது அதை நம்ம எப்படி எதிர்கொள்கிறோம் அப்படின்னா, வங்கிகளில் போயிட்டு கடனாக பணத்தை வாங்குறோம், இல்லைன்னா ஒரு தனிநபர்கிட்ட போயிட்டு கடனாக பணத்தை வாங்குறோம். திருப்பி அந்த பணத்தை திருப்பி செலுத்தும் பொழுது குறிப்பிட்ட வட்டி விகிதத்தோட அந்த பணத்தை வந்து நம்ம திருப்பி செலுத்த நேரிடும். இதே நீங்கள் இந்த மாதிரி ஒரு சீட்டு குரூப்பில் சேர்ந்து சீட்டு தொடர்ச்சியாக போட்டுட்டு இருக்கும் பொழுது உங்கள் வருமானத்தை மீறிய ஒரு செலவு உங்கள் வாழ்க்கையில் வரும் பொழுது உங்களுடைய சீட்டை தேவையான மாதங்களை நீங்கள் எடுத்து நீங்கள் அதை வந்து பயன்படுத்தலாம். அப்படி பயன்படுத்தும் பொழுது உங்களுக்கு வந்து நீங்கள் வங்கிகளில் திருப்பி செலுத்தும் பொழுது கட்டக்கூடிய வட்டி விகிதத்தை விட தனிநபர்கிட்ட வந்து திருப்பி செலுத்தக்கூடிய வட்டி விகிதத்தை விட உங்களுக்கு மிகவும் குறைவான ஒரு வட்டி விகிதம் தான் வரும் சீட்டில். இன்னொரு வகை வந்து சீட்டை வந்து நம்ம சேமிப்பாக பயன்படுத்தலாம். இப்போ நிறைய பேர் நம்மள வந்து இந்த மாதிரி ஒரு கடன் வாங்குற சூழ்நிலை இருக்காது. அவங்க எல்லாருமே வந்து பேங்க்ல போயிட்டு ரெக்கரிங் டெபாசிட்ஸ் அந்த மாதிரி ஆர்டி ஸ்கீம்ஸ் எதுலையா பணம் போட்டுட்டு இருப்பாங்க. அவங்களோட சேமிப்புக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட லாபத்தை வந்து எதிர்பார்ப்பாங்க. அப்படி எதிர்பார்க்குறவங்களுக்கு பேங்க்ல வந்து அதோட காலக்கெடு அதிகமாக இருக்கும். அவங்க திருப்பி நம்ம அடையக்கூடிய லாபத்தின் வட்டி விகிதங்கள் குறைவாக இருக்கும் பேங்க்ல. இதே நம்ம சீட்டு குரூப்ல நீங்கள் சேரும் பொழுது உங்களுக்கு லாபத்தின் வட்டி விகிதங்கள் வந்து அதிகமாகவும் காலக்கெடுக்கள் வந்து 20 மாதங்கள் 25 மாதங்கள் என குறைவாகவும் இருக்கும். ஸோ நம்ம சீட்டை வந்து சேமிப்பாகவும் பயன்படுத்தலாம், கடனாகவும் பயன்படுத்தலாம். எப்பொழுதுமே ஒரு ப்ராடக்டை யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி அதோட மேனுஃபேக்சரை பற்றி நம்ம தெரிஞ்சுக்க ஆசைப்படுவோம். இந்த ப்ராடக்டோட தயாரிப்பாளர் யாரு, அந்த தயாரிப்பாளரை பொறுத்து தான் அந்த பொருளோட தரமும் அதோட லைஃப் கெப்பாசிட்டியும் இருக்கும். என்னுடைய பொருள் வந்து இந்த rockfort chitfunds. ஸோ இதோட தயாரிப்பாளர் நான் சதீஷ்குமார். என்னை பற்றி உங்ககிட்ட நான் தெரிவிக்கின்றதுல நான் கடமைப்பட்டிருக்கேன். துறையூர் தான் என்னோட சொந்த ஊர். இங்கே மார்க்கெட்டில் வந்து முன்ன இன்ஃபன்ட் ஜீசஸ் ஹையர் செகண்டரி ஸ்கூல்னு ஒரு மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் இருந்தது. அங்கே தான் என்னோட கிண்டர் கோர்ஸை நான் ஸ்டார்ட் பண்ணேன். அதுக்கப்புறம் செங்குந்தர் மேல்நிலை பள்ளியில் வந்து நான் பயின்றேன். அதுக்கப்புறம் ஜமீன்தார் மேல்நிலை பள்ளியில் என்னோட மேல்நிலை கல்வியை முடித்தேன். என்னுடைய பொறியியல் படிப்பை பாவை பொறியியல் கல்லூரியில் வந்து 4 ஆண்டுகள் முடித்தேன். சுந்தரம் ஃபாஸ்ட்னர்ஸ் 4 பிளான்ட்டில் வந்து நான் வந்து கிராஜுவேட் எம்ப்ளாயி ட்ரைனியாக நான் வந்து ஒர்க் பண்ணியிருக்கேன். அதன் பிறகு என்னுடைய வாழ்க்கையில் என்னுடைய லட்சிய பயணமான சினிமாவை நோக்கி நான் கொஞ்சம் ட்ராவல் பண்ணேன். சென்னையில் நான் அசிஸ்டன்ட் டைரக்டராக நான் ஒர்க் பண்ணியிருக்கேன், ரைட்டராக ஒர்க் பண்ணியிருக்கிறேன். பல்வேறு திரைப்படங்களில் உதவி இயக்குநராகவும் பல்வேறு திரைக்கதைகளில் நான் ஒரு எழுத்தாளராகவும் நான் ஒர்க் பண்ணியிருக்கேன். 2019 என் வாழ்க்கையில் வந்து ஒரு தவிர்க்க முடியாத சூழல், என்னால் மேற்கொண்டு அங்கே பயணிக்க முடியல. சென்னையில் நான் திரும்ப துறையூருக்கு தான் வரணும். நான் துறையூரை விட்டு வேறு எங்கேயும் போக முடியாத ஒரு சூழல் எனக்கு உருவாகுது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எனக்கு பிஸ்னஸ் பண்ணணும்னு அந்த மாதிரி எந்த இன்ட்ரெஸ்ட்டும் வரல. ஏதாவது ஒரு ஜாபுக்கு போவோம், இல்லை ஒரு கவர்மெண்ட் ஜாப் படிக்கலாம், அந்த மாதிரி ஒரு ஐடியா தான் இருந்துச்சு. அப்போ நான் ஜாப் தேடும் பொழுது பேசிக்காக நான் கொஞ்சம் ஒரு சர்வீஸ் கேரக்டர். ஸோ எனக்கு ஜாப் அந்தளவுக்கு சூட் ஆகலை. சரி வேறு என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கும் பொழுது ஏதாவது ஒரு தொழில் பண்ணுற அளவுக்கு எனக்கு வந்து ஒரு பெரிய முதலீடோ ஒரு மிகப்பெரிய குடும்ப பின்னணியோ அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. என்கிட்ட என்ன ஒரு சோர்ஸ் இருக்குது, எதை வச்சு நம்ம தொழில் பண்ணலாம், எதை வச்சு இந்த ஊரில் நம்மளாலையும் ஜெயிக்க முடியும் அப்படின்னு நான் யோசிக்கும் பொழுது என்கிட்ட இருந்த ஒரே ஒரு பெரிய சொத்து என்னுடைய நேர்மை, என்னோட உண்மை தன்மையும் தான். இதை வச்சு நம்ம என்ன தொழில் பண்ணலாம், மக்களுக்கு நம்மளோட நேர்மையை வச்சு நம்மளோட உண்மை தன்மையை வச்சு என்ன தொழில் பண்ண முடியும் நான் யோசிக்கும் பொழுது chitfunds என்கிற இந்த சீட்டு பிடிக்கிற தொழில் வந்து எனக்கு ஆப்டாக இருந்துச்சு. ஸோ 2021ஆம் ஆண்டு ஜனவரி 15 சூரிய பொங்கல் அன்னைக்கு நான் அந்த சீட்டு கம்பெனியை அரியலூர் ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் ரிஜிஸ்டர் பண்ணி நான் தொடங்கினேன். அன்னையிலிருந்து இன்ன வரைக்கும் 40 மாதங்கள் நான் கடந்து விட்டேன். இது 41வது மாதம். ஸோ 3 ஆண்டுகளை கடந்து 4ஆம் ஆண்டு துவக்க விழாவில் உங்கள் முன்னாடி நான் பேசிக்கிட்டு இருக்கேன். ஸோ தொடர்ந்து மக்கள் எல்லாருமே எனக்கு ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கிறீங்க. நான் இது வரைக்கும் பெரிய லெவல் எதுவும் விளம்பரமாக நான் பண்ணதில்லை எதையும். இதுக்கப்புறம் நம்ம பண்ணுவோம். ஏன்னா என்னோட ஃப்ரெண்ட் சர்க்கிள், என்னோட க்ளோஸ் சர்க்கிள் இருக்கவங்களுக்கு மட்டும்தான் நான் தொழில் பண்ணுறேன் அப்படின்னு தெரிஞ்சது. ஸோ அதுக்கப்புறம் இதை வெளிப்படுத்தினா மட்டும்தான் மற்ற மக்களுக்கும் வந்து இது தெரிய வரும், அவர்களும் பல பயனடைவார்கள், பலனடைவார்கள் அப்படின்னு முதல் முயற்சியாக நான் இப்போ வந்து இதை ஃபுல்லாக விளம்பரம் பண்ணி இந்த chitfunds ஐ வந்து துறையூரில் இருக்க உங்கள் எல்லாருக்கிட்டையும் கொண்டு வந்து சேர்த்துருக்கேன். நீங்கள் எல்லாருமே எனக்கு தொடர்ந்து ஒரு பெருவாரியான ஆதரவை கொடுப்பீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். நன்றி. டோக்கன் நம்பர் 125, 125, 125. ஏதோ ஒன்று, ஏதோ ஒன்று.
397 Token number 397, Vikramurthy housing board Thuraiyur. வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் சார். 094 94. 3 வாய்ப்புகள் முடிந்துவிட்டது. 2 வாய்ப்புகள் வந்து ஆள் வராத காரணத்தால் நம்ம நிராகரிச்சிட்டோம். 199 199 Sukanya L Sukanya, Swaminathan Nagar, Thuraiyur. வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
விழா என்றாலே நமது நினைவிற்கு வருவது நம் ஊரில் நடைபெறும் சித்திரை தேர் திருவிழா, மாசி திருவிழா, பங்குனி பெருவிழா இவைகளே. ஆனால் நமது துறையூரிலே முதன் முதலாக நம் rockfort சிட்பண்ட்ஸின் நிர்வாக இயக்குனர் திரு பி சதீஷ்குமார் BE அவர்கள் சீட்டு திருவிழாவை அறிமுகப்படுத்தவிருக்கிறார். இயக்குனர் அவர்களை அன்போடு வரவேற்கிறேன்.
காலங்களாக வீட்டில் வைத்து சீட்டு பிடிக்கும் பழக்கம் இருந்து கொண்டிருக்கிறது. ஆனால் யாருமே இதுகாலம் வரையும் சீட்டு திருவிழா என்ற ஒரு நிகழ்வை நடத்தியதில்லை. நமது rockfort chitfund நிறுவனமே முதல் முறையாக துறையூர் வரலாற்றில் சீட்டு திருவிழா என்ற நிகழ்வை நடத்துகிறது. இந்த சீட்டு திருவிழா என்றால் என்னவென்று இப்பொழுது உங்களுக்கு சொல்ல நான் கடமைப்பட்டுள்ளேன். சீட்டு திருவிழா என்பது பொதுமக்களுக்கு சேமிப்பை வலியுறுத்தியும் சேமிப்பின் அவசியத்தை எடுத்துச் சொல்லும் விதமாகவும் அவர்களை சேமிப்பதற்கு ஊக்கப்படுத்தும் விதமாகவும் நாம் சீட்டின் மாத தவணைகளில் சலுகைகளை அறிவித்து அவர்களை சீட்டில் சேர வைக்கும் ஒரு புதிய முயற்சியாகும். உதாரணமாக இப்பொழுது நீங்கள் 1 லட்சம் ரூபாய்க்கு சீட்டு சேர்கிறீர்கள் என்றால் பிக்சட் முறையில் நம்முடைய சீட்டுகள் எல்லாமே நிலையான தவணைகளை கொண்ட பிக்சட் முறையில் இயங்குகிறது. 4200 ரூபாய் தவணை தொகை என்று நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. ஆக நீங்கள் 20 மாதங்கள் கட்டும் பொழுது 84,000 ரூபாய் கட்டுகிறீர்கள். நீங்கள் இந்த சீட்டு திருவிழாவை பயன்படுத்தி இன்று சீட்டில் சேரும் பொழுது 1 லட்சம் ரூபாய்க்கு 1000 ரூபாய் முதல் மாத தவணையில் தள்ளுபடி என 4200 ரூபாய் என்ற தவணையில் 1000 ரூபாய் போக 3200 ரூபாய் மட்டும் முதல் மாத தவணையில் செலுத்தினால் போதும். இதுதான் சீட்டு திருவிழா என்ற நிகழ்வாக நாம் முன்னெடுக்க உள்ளோம். இதுபோலவே 50,000, 1 லட்சம், 2 லட்சம், 3 லட்சம் மற்றும் 5 லட்சம் என நம்மிடம் உள்ள அனைத்து சீட்டு குரூப்புகளுக்கும் இச்சலுகைகள் பொருந்தும். சீட்டின் மதிப்பில் 1% நாம் தவணை தொகையில் கழிக்கிறோம். கலவையாக சொன்னா லட்சத்துக்கு 1000 ரூபாய் வந்து நம்ம முதல் மாத தவணையில டிடக்ஷன் பண்ணிக்கிறோம். விருப்பம் உள்ளவங்க இந்த சீட்டு திருவிழாவில் சேர்ந்து நீங்க பயன்பெறலாம். உங்க நண்பர்கள், உறவினர்கள், உங்களுக்கு தெரிஞ்சவங்கள்ட்ட நீங்க சொல்லலாம். நன்றி.
Hi middle class warriors, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா rockfort சிட் ஃபைனான்ஸ் அவங்க ப்ரோக்ராம்லாம் கண்டக்ட் பண்ணி எல்லாருக்கும் gold காயின் எல்லாம் கொடுத்துருந்தாங்க. 4ஆம் ஆண்டில் வந்துட்டு அவங்க தொடக்க விழாவை முன்னிட்டு 4 கிராம் வந்துட்டு 4 பேருக்கு வந்துட்டு கொடுத்தாங்க. நமக்கு அதிர்ஷ்டம் கிடைக்கும்னு நம்ம நினச்சோம், ஆனால் கிடைக்கல. நெக்ஸ்ட் இயரும் இதே மாதிரி பிளான் பண்ணுறதா சொல்லியிருந்தாங்க. உங்கள் ப்ரோக்ராம் வந்துட்டு நல்லா சிறப்பாக பண்ணியிருந்தாங்க. மக்களும் வந்துட்டு பயங்கரமாக ஆதரவெல்லாம் தெரிவிச்சிருந்தாங்க. இன்றைக்கி சீட் போடுறவங்களுக்கு 1% தள்ளுபடி இருக்குன்றனால மக்கள் நிறைய ஆர்வம் காட்டி நிறைய பேர் சீட் கட்டினதை நம்மளால பார்க்க முடிஞ்சது. டிஃப்ரெண்ட்டாக யோசிச்சு மக்களை வந்துட்டு அட்ராக்ட் பண்ணி நிறைய பேர் வந்துட்டு இன்னைக்கு வந்துட்டு அவர் சீட் போட வச்சிருக்காரு. விழிப்புணர்வும் கொடுத்துருக்காரு. எல்லாரும் அவ்வளோ ஆர்வமாக வந்ததை பார்க்கும்போது சந்தோஷமா இருந்தது. அது ஃபுல்லாக வந்துட்டு இந்த விளாக்ல இருக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனா ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காத நம்ம அனில் ஏஐ விளாகை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். நான் உங்கள் மிடில் கிளாஸ் பையன் அனில். பாய்.
முடியாதா கோச்? அப்போ நாங்கள்லாம் வேஸ்ட்டா? எங்களெல்லாம் ஜெயிக்கவே முடியாதா?
இந்த உலகத்துல முடியாதுன்னு எதுவுமே கிடையாதுடா. நல்லா பெர்ஃபார்ம் பண்ணா யாரும் யாரையும் ஜெயிக்கலாம்.